அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நாட்டு மருந்து. எது எதற்கெல்லாம் சரி செய்யும்னு சொல்லிட்டு பொடி பண்ண பிறகு சொல்கிறேன். இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். இப்போ சுக்கு 50 கிராம், அதிமதுரம் 50 கிராம், சித்தாரத்தை 50 கிராம், கண்டந்திப்புளி 50 கிராம், அரிசி திப்புளி 50 கிராம், ஓமம் 50 கிராம், ஜாதிக்காய் 50 கிராம், மாசிக்காய் 50 கிராம், பெருஞ்சீரகம் 50 கிராம், ஜீரகம் சின்ன ஜீரகம் 50 கிராம், மிளகு 25, வால் மிளகு 25 கிராம், கருஞ்சீரகம் 25 கிராம் போட்டால் போதும். இதை எல்லாத்தையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சாமான்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா பெருசாக உள்ளது ஜாதிக்காய், மாசிக்காய், அதிமதுரம் எல்லாத்தையும் எடுத்து உரலில் போட்டு நல்லா இடிச்சிட்டு மிக்சியில் போட்டால் அப்படியே போட்டால் மிக்ஸி பிளேடு உடஞ்சிரும். அதனால் நம்ம இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறமா பவுடர் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா இடித்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி நல்லா இடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம்.
நல்லா இந்த மாதிரி நைஸாக நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இதால் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு பன்னங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிடுங்க. இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, முதுகு வலி எல்லா வலியும் போக்கக்கூடியது. கொலஸ்ட்ராலு, பிபி, சுகருக்கு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது பவுடரு. இதை சாப்பிட்டாக்கா எல்லாருமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது. karujeeragam சேர்த்ததால் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. மற்ற எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த பவுடர் தான் நாங்கள் வெளிநாட்டுக்கெலாம் செய்து கொடுத்து அனுப்புகிறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக இருக்குது, நல்லா இருக்குது, வலியெல்லாம் இப்போ நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.